மதுரையை பேஸ் பண்ணி எடுத்துட்டு சொல்றீங்க நீங்க அடிக்கணும். சுப்பிரமணியபுரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான கதையா போச்சு. இது வந்து ரெண்டு குடும்பத்துக்குள்ள சண்டை சண்டைன்னு சொல்றாங்க. அவங்க எப்படி இருந்துச்சு? மதுரையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பம்னால ஒரு சண்டை வெட்டு படம் பெருசா போகும். அது இந்த ஒரு படத்துல எப்படி முடிக்க எப்படி தோணுச்சு?
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் ஒரு இது வெறும் வெட்டு குத்து மட்டும் இல்லை, பங்காளிகளுக்குள்ள விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு ஜாதி படம் எடுக்கிறீங்கன்னா ஜாதி கூடாதுன்னு காட்டுறதுக்கு எவ்வளோ வன்முறை இருக்குன்னு காட்டினா தான் அதை காட்ட முடியும். மத பிரச்சனை எடுக்கணும்னா மத கலவரத்தை காட்டி தான் எடுக்க முடியும். அது மாதிரி பங்காளி சண்டைகளை பண்ணும்போது டேரக்டர் சொல்ற வர்றது இது இவ்வளோ ஒர்த்து கிடையாது உயிர் போகிற அளவுக்கு. நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்ம படிச்சிட்டோம், கொஞ்சம் முன்னேறி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பங்காளி கொலைகள் சண்டைகளே இப்போ குறைஞ்சிருச்சு. ஆனால் எண்பதுகளில் வந்து எடுத்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு வெட்டிடுறது இல்லை அப்படிங்கும்போது நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க, ரெண்டு குடும்பமே அழிஞ்சிரும். அதனால அதை வேண்டாம்னு சொல்றது தான் இந்த படத்தோட முக்கிய கருத்து.
பாடல்
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேரு ரவீனா. vattara vazhakku படத்துல நான் லீடா பண்ணியிருக்கேன். இந்த படம் ஃபர்ஸ்ட் டைரக்டர் சொன்ன மாதிரி தான், சந்தோஷம் சொன்ன மாதிரி தான், கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் எனக்குன்னு ஒரு கேரக்டர் ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் படம் பார்க்கும்போது ஆக்சுவலி எனக்கே ஞாபகம் வருது, எனக்கும் இவருக்கும் ஒரு காம்பினேஷன் டயலாக் கூட கிடையாது. ஆனா எங்க லவ் ட்ராக் அவ்வளோ அழகா இருக்கும். அண்ட் மற்றபடி இந்த கதை கதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை. அண்ட் இந்த ஊர்ல தான், மதுரையில தான் ஷூட் பண்ணோம். எனக்கு ரொம்ப பிடிச்சி, நான் ஒரு ஒரு கொஞ்ச நாள் கஷ்டமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு படம். ஸோ எல்லாரும் தியேட்டர்ஸ்க்கு வரணும், சப்போர்ட் பண்ணணும். ஆம், ஒரு சின்ன படம் வந்து ஆடியன்ஸ் இல்லை மீடியாவோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அது எல்லாருக்கும் ரீச் ஆகும். மீடியா சப்போர்ட் இல்லைன்னா சத்தியமாக முடியாது. ஸோ இது இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. மற்ற மற்ற சங்கர் சாரோட சப்போர்ட் இல்லை, ஹீரோ மற்ற காஸ்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது கதைக்காக மட்டும்தான் அண்ட் இவருக்காகவும் மட்டும்தான். ஸோ லிட்ரலி அவர் சொத்து எல்லாமே வித்துட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது. பட் அதனால நீங்க படம் பாருங்கன்னு சொல்லலை, தியேட்டருக்கு வந்து பார்த்து என்ஜாய் பண்ற அளவுக்கு ஒர்த்தான ஒரு படம். ஸோ தயவு செஞ்சு தியேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
மேடம், நீங்க இப்போ முதல் கிராமிய படம் நடிச்சிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் பேர் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி நடிக்கிறது?
மாமன்னன் மாமன்னன் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே.
ஆமாம், இப்போ இப்போ பண்ணியிருக்கீங்க.
ஆ இதுதான் ஃபர்ஸ்ட் முன்னாடி பண்ணேன்.
இப்போ மதுரை பேஸ் எடுத்தேன்னு சொல்றீங்களே, மதுரையில் உள்ள அந்த ஸ்லாங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? டயலாக்
மதுரை ஸ்லாங் எனக்கு கஷ்டமா தான் இருந்தது. டைரக்டர் தான் சொன்னாங்க. எனக்கு நிறைய வேர்ட்ஸ் அப்போ கூட அர்த்தம் புரியல. ஸோ இவர் எக்ஸ்பிளைன் பண்ணி அது எங்கெங்க எப்படி எப்படி பேசணும்னு சொன்ன சொல்லி கொடுத்ததுனால தான் எனக்கு இன்னும் ஈஸியாக இருந்துச்சு. ப்ளஸ் இது இது வந்து ஒரு படம் பண்ணோம், ஷார்ட் அப்போ வந்து கேரவன் உட்காருறது, ஷார்ட் மட்டும் வந்து நடிக்கிறது அப்படி கிடையாது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கிராமத்துல தான் இருந்தேன். அந்த லேடிஸை பார்த்து அப்சர்வ் பண்ணேன், லேடிஸை பார்த்து அப்சர்வ் பண்ணேன். அண்ட் பசங்கள்லேருந்து எல்லாருக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். நான் வந்து சிட்டி பேஸ் தான், சென்னையில தான் பிறந்து வளர்ந்தேன். ஸோ எனக்கு ஐடியாவே கிடையாது, சுத்தமாக ஐடியா கிடையாது. ஆனால் இவங்க படம் பார்த்துட்டு இப்போ சொல்லும்போது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, இவங்கள ஒரு பொண்ணா நான் வாழ்ந்திருக்கேன் அந்த படத்துல அப்படின்னு இருக்கும்போது I am so happy about it. முழுக்க முழுக்க டைரக்டர் கைடன்ஸ் தான்.
டப்பிங் ஆர்டிஸ்டாக என்ட்ரி ஆகி செகண்ட் ரோல் ஆகி இப்போ வந்து லீட் இது பண்ணுறீங்க. உங்களை தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க?
நல்ல நல்ல படங்கள் சூஸ் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா தான். ஆனால் அது வந்து சேருறது நான் கரெக்டாக சூஸ் பண்ணி பண்ணணும்.
உங்களுக்கு டப்பிங் யார் கொடுக்குறாங்க?
நானே தான்.
உங்களுக்கு
சிட்டி பேஸ்ல வளர்ந்த பொண்ணு. இப்போ மதுரையை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிராமம்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமா ஆமா எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும்.
காஸ்டியூம்ஸ்ல இருந்து இது இது எப்படி நீங்க வந்து டாலரேட் பண்ணீங்க?
காஸ்டியூம்ஸ் மட்டும் இல்லை, ஒரு பொட்டு வைக்கிறதுல இருந்து ஒரு தலை சீவுறதுல இருந்து அவங்க நடக்கிறதுல இருந்து எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். சிட்டில அதுவும் டப்பிங் பண்ணும் போதெல்லாம் நான் வந்து பாடி லாங்குவேஜே பெருசா இருக்காது. நான் பண்ண படங்கள்லயும் எதுவுமே ரொம்ப பாடி லாங்குவேஜ் இருக்காது. இது நிற்கும் போதே கை கட்டி நிக்கிறது, ஒரு ஆட்டம் ஆடுறது, அது இப்படி ரிப்பன் வச்சு இது பண்றது.
உங்க உங்க கபடி விளையாடுறதுலாம் இருக்கு.
ஸோ அது த்ரூ அவுட் இந்த பீப்புள் அப்சர்வ் பண்ணி தான் எனக்கு நான் பண்ணேன். இவங்களோட ஃபேமிலிலேயே நிறைய பேர் நான் பார்த்தேன். லைக் சும்மா இருக்கும்போது அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பேன், இவங்க சொன்னது ஃபாலோ பண்ணேன். அது அந்த சேஞ்ச் ஓவர் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும்.
மீடியா பீப்புளை இங்கே சந்திக்கிறதுல வந்து ஒரு மகிழ்ச்சி. அதை விட இன்னொரு ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு இந்த நேரத்தில் நியாயமான எதிர்பார்ப்பு என்னன்னா, ஒன்பதாம் தேதி வந்து சாரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து மொத்தம் ஒன்பது படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டு படம் மட்டும்தான் சுமாராக போயிட்டு இருக்கு. அதில் ஒன்று வந்து தெரியும் உங்களுக்கு, நந்திவர்மன், நம்ம vattara vazhakku. vattara vazhakku பொறுத்தவரையும் தென் மாவட்டத்தில் இருபத்தோரு தேட்டரில் போட்டு எல்லா இடத்துலையுமே குறையில்லாமல் போயிட்டு இருக்கு. தேட்டர் நிர்வாகமே சொன்னாங்க நல்லா போய்கிட்டு இருக்குன்னு. இந்த கேப்டன் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இறந்தது வந்து நமக்கு மீடியா சைடில் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்போர்ட் இல்லை. நியாயமானது. கேப்டனை தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணணும் அன்றைக்கி. அது ரெண்டு மூணு நாள் அது போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம படம் வந்ததே தெரியல. இது வந்து முழுக்க முழுக்க ஜனங்கள்கிட்ட சேர வேண்டிய ஒரு படம். அதனால தான் சரி மீடியாட்ட தான் இது வந்து அவங்க முன்னால தான் இந்த நம்மளோட ப்ராப்ளத்தை சொல்லணும். ஏன்னா அவங்க அவங்க நினச்சா அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் அது தெரிஞ்சிடும். இந்த நியூஸ் தெரிஞ்சுட்டா அப்புறம் படம் விமர்சனத்தில் வந்து நல்லா இருக்குன்ட்டு சொல்லி இல்லை ஒரு குறை சொல்லி அதில் கிடைக்கிற ரிவ்யூ வந்து நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறதுக்காக இருக்கு. இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருமே படத்தை வந்து கொண்டாடுறாங்க. ஒரு ஏழு வருஷம் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி ஒரு பெரிய கடின உழைப்பு. ஹீரோ ஹீரோயினியெல்லாம் நாலு வருஷமாக வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நூறு சதவீத ஒத்துழைப்போட அவங்க பின்வாங்காமல் இருக்காங்க. இதை நம்பி ஒரு ஒரு பத்து இருபது பேர் ஒரு க்ரௌட் ஃபண்ட் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க முதலீடு. அது ப்ளஸ் இந்த படைப்பை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆர்கானிக்கான சினிமா, ஒரு சினிமாட்டிக்காக ஆடல் பாடல் சண்டை கவர்ச்சி ஆபாசம் ரத்தம் தெரிக்கிறது அது மாதிரிலாம் இல்லாமல் காலத்தில் நிற்க வேண்டிய படம் மாதிரி ஒரு ஒரு விருமாண்டி மாதிரி, தேவர்மன் மாதிரி, இந்த பரியேறும் பெருமாள் மாதிரி இந்த மாதிரியான படம். அதுக்கு சாட்சி வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி படம் இது வந்து காலத்தில் நிற்கணுன்றக்கான முயற்சி. இப்போ நாங்கள் ஒரு மீடியாவோட சூழ்நிலை காரணமாக சப்போர்ட் இல்லாமல் கொஞ்சம் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால உங்கள் உங்கள் பார்வை கண்டிப்பாக இந்த படத்து மேலே படணும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு படம் பிடிச்சி இந்த பார்வை பட்டுச்சுன்னா, படத்து மேலே உங்கள் பார்வை பட்டுச்சுன்னா இந்த படம் ஜனங்கள்கிட்ட பெரும் வரவேற்பு படும், வரவேற்பு பெற பெறும் நான் நம்பிக்கையோடு இருக்கேன். அதுக்கு காரணமாக நிச்சயமாக நீங்கள் இருக்கணும்னு ஒரு ஒரு நியாயமான ஒரு எதிர்பார்ப்போட உங்களை சந்திச்சிருக்கேன். வேற ஏதாவது நீங்கள் கேட்கணுன்னா நிச்சயமாக ஆர்வமாக இருக்கேன்.
சார் இப்போ நீங்க மதுரை பேஸ்ல எடுத்திருக்கீங்க.
ஆ சார்,
இதே மாதிரி ஒரு இந்த ப- இந்த க- ப- பட க- கதை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குடும்பத்தோட சண்டை சொல்றாங்க.
ஆ
இது வந்து வெட்டுக்குத்து அதிகமாக வரதா எப்படி சார் உங்களுக்கு?
இதுல வெட்டு குத்து அப்படின்லாம் இல்லை. அதாவது என்னன்னா, வழக்கமா எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் பிளாக் வெட்டுறது குத்துறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு நிமிஷத்துல இருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வரைக்கும் போகும். இதுல வந்து அதை வந்து கம்மியாக வச்சிருப்பேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆக்ஷன் பிளாக் எதுவுமே இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து ஜனங்கள்கிட்ட வந்து கிரியேட்டிவாக ஒரு விஷயம் பண்ணி அதில் திருப்திப்படுத்தணும், அதுதான் முக்கியம். மணிக்கணக்கில் அவங்க சண்டை போடுறாங்க, ரத்தம் தெரிக்குது, கழுத்தை இருக்கிறாங்க, வயிற்று வெட்டுறாங்க அப்படின்றதுல வந்து அதை அதை அதிகமாக காட்டி பேர் வாங்கணும்னு நான் விரும்பல. முழுக்க முழுக்க கிரியேட்டிவாக ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்தில் இருந்த வாழ்வியலை பதிவு பண்ணி வைக்கணும். ஒன்று இப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு திருப்தியாக. இன்னொன்று, இந்த படம் நம்ம தலைமுறைக்கு அடுத்து நாளைக்கு பிறக்க போகிற குழந்தைய ஆவணப்படுத்தி வைக்கணும். கிராம வாழ்வியல் ஃபுல்லாக அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதில் வார்த்தைகள், அந்த வா வாழ்வியல் முறை எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி வைக்கணும். அப்படியான படம். அதனால இந்த படத்தை நீங்கள் இது உங்களோட படமா நினச்சி நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆகணும். என்ன சார்?
இளையராஜா வந்து மேக்ஸிமம் கமிட் ஆகுறது இல்லை. உங்கள் படத்துக்கு முத படத்துக்கு நீங்கள் தான் முத படம் தான் உங்களுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எதனா அடிப்படையில் கமிட் ஆனாரு?
நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்னா, முழுக்க முழுக்க வந்து இது டயலாக் நம்பி இல்லாமல் விஷுவல்ஸ், காட்சியை மட்டுமே நம்பி உள்ள படம். காட்சி மட்டும்னா உலகத்தில் எந்த பாஷை பேசுகிற ஆடியன்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு இப்போ ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு லவ் இருக்கும். அந்த லவ்வில் வந்து பார்த்தா ரெண்டு பேரும் பேசிக்கிறவே மாட்டாங்க. ஆனால் பேசிக்கிறாமலே அவங்களுக்குள்ள ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு சின்ன வயசுல இருக்க ஒரு சண்டை சச்சரவு, அப்புறம் அந்த பொண்ணு அவன் மேலே இருக்க வெறுப்பு, அப்புறம் அவன் மேலே அவள் விரும்புறது, அது எப்படி எதனால அவன் மேலே திரும்ப விரும்புகிறா, அப்புறம் அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள லவ் எவ்வளோ ஜோவியலாக அப்படியே பயணிச்சிச்சு, இது என்னவா முடிஞ்சிச்சு, இது எல்லாமே வசனம் இல்லாமல் பண்ணியிருப்போம். அப்போ இது வந்து எல்லா ஆடியன்ஸும் யார் பார்த்தாலும், அமெரிக்காக்காரன் பார்த்தாலும் அவனுக்கு முழுசாக புரியும் கிரியேட்டிவாக பண்ணியிருக்குது. இதனால இதுக்கு வந்து பின்னணி இசைக்கு ராஜா சார் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். வேற வந்து இந்த காட்சி அமைப்பிலே சொல்லப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து உங்களுக்கு தெரியாத சினிமாவே இல்லை. அவரை விட்டால் வேற ஆளே இல்லை. சத்தங்கள் அதிகமாக நிறைச்சி வச்சிருவாங்க. அவர் மட்டும்தான் மௌனம் இருக்கிற இடத்துல மௌனம், தேவையான இடத்துல படத்துக்கு உயிர் கொடுக்குற இடத்துல அவரோட மூச்சு காற்று ஆக்சிஜனாக கொடுத்து நம்மளோட மெட்டீரியலை பின்னணி இசையை கொடுத்து படத்தை அப்படி ஒரு உயிரோட்டம் பண்ணி அவர் நம்ம கொடுத்துட்டாரு. இனி நீங்கள் மீடியா வந்து ஜனங்கள் கொடுக்கணும். இனி நான் என்னால ஜனங்கள்கிட்ட கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தான் இங்கே எல்லாமே. மூன்றாவது கண்ணு, உங்களோட விமர்சனம், உங்கள் பார்வைப்பட்டு அது விமர்சனமாக வெளியே போய் இந்த படம் காப்பாற்றப்படணும், அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக ஆவணப்படுத்தி வைக்கப்படணும். அதான் சார் பெரிய விருப்பம்.
இந்த கிரவுண்ட் ஃபண்டிங் போட்டு பண்ணுறாங்க எல்லா படமும் மேக்ஸிமம் தான் வருது. வாய்ப்பு கிடைக்கிறனால நீங்களே பண்ணிடுறதா உங்களுக்காக?
அதுவும் தான் சார் உண்மை. என்னன்னா இப்போ இந்த படத்தில் வந்து கடைசியிலாம் ஒரு பதின பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணியிருப்போம். எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணும்போது எந்த ஒரு முதலாளிக்கும் பணத்தை போட்டுட்டு நீ நீங்கள் எடுக்கிற பரிசோதனை முயற்சிக்கு நாங்கள் எப்படி அப்படின்னா அவங்களும் பாவம் சொத்து பத்தெல்லாம் வச்சு கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் படம் பண்ணுவாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்டல் இல் இருந்ததுனால இப்போ தயாரிப்பாளர் உள்ளே வர்றதுக்கு சிரமம் அதிகமாகிடுச்சு. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், வேறு வழி இல்லை அப்படின்போது சரி நம்மளாம் முயற்சி பண்ணுவோம்ட்டு என் வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. பெரிய அளவில், ஏன்னா ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இதில் வந்து அவங்க படம் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க போது அது பெரிய விஷயமாயிடுச்சு. அந்த சப்போர்ட்டு தெரிஞ்சோன்னா உங்களை மாதிரி இருக்க என்னோட நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, என்ன இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்க வச்சுக்கிட்டு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஆயிரம் ரூபா பெருசு, ஆனால் உங்களுக்கு நூறுரூவா எனக்கு கொடுக்க முடியும். அப்படி எல்லாரும் நூறு நூறுரூவா கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபாயா கிடச்சிச்சு. அப்படி ஆன ஒரு க்ரௌட் ஃபண்ட் தான் சார். மீதி படத்தை முடிச்சுட்டு இன தயாரிப்பாக இங்கே வந்து சங்கர் அவர் வந்து ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் முதலீடு போட்டார். இந்த அவருக்கு எனக்கு நட்பே கிடையாது. இந்த படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்சம் சின்ன கேரக்டர் நடித்தார். நடிச்சிட்டு இந்த படம் பாதியில் நிற்கும் போது, ஆனால் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு உதவி பண்ணுறேன், நீங்கள் இப்போ டேக் ஆஃப் பண்ணுங்கன்ட்டு அவர் உள்ளே வந்தார். கேஎஸ் கிச்சன் சங்கர்னு சொல்லி அவர் உள்ளே வந்தோன்னா இங்கே வரைக்கும் கடை கடைன்னு இது ரிலீஸ் வரைக்கும் வந்துருச்சு.